அந்த ட்ரெஸ்ஸு போட்டு வெடிக்கூடாது சொன்னேன். நல்லா காட்டன் துணியாக தான் போட்டு வெடிக்கணும்.
தண்ணியே சுட்டுது, தண்ணி சுட்டுது.
ஏன்னு உனக்கே தெரியும். இது மாதிரி ரெண்டு துணி மூணு துணியெல்லாம் போட்டு வெடிக்கக்கூடாது. நெருப்பு வச்சுன்னா என்ன ஆகுறது?
கௌசிக் பல்லு விளக்குற வந்து குளிக்க வைக்கிறான். காணோம். இந்த மோனுக்கு வந்து நம்ம திறமையா இருக்குது மோனு.
வீடு உங்கள் வீட்டில் மாவு இருந்தால் வாங்க சொல்லாமா? பசங்களுக்கு காலைல மா சுட்டு கொடுப்பாச்சு.
ஆ எங்க என் அம்மா ஓட்டக்குதுண்ணா
மாவு இருந்தால் வாங்க சொல்லலாம். நம்ம எங்கே இருக்குது?
நைட்டு அரைச்சாங்க என்ன?
அடிச்சாங்களா? ஹாய் ஹலோ வணக்கம் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். முருகன் சரோஜா இனிய இனிய வரும் இனிய காலை வணக்கம், இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
ஹாப்பி தீபாவளி சுத்து, ஹாப்பி தீபாவளி, ஹாப்பி தீபாவளி.
முருகன் சரோஜா பிரதர், எங்கேருந்து மெசேஜ் பண்ணுறீங்க பிரதர்? நாங்கள் வந்து விழுப்புரம் மாவட்டத்தில் நம்ம லைவ் போட்டுட்ருக்கோம். நீங்கள் எங்கேருந்து மெசேஜ் பண்ணுறீங்க சொல்லுங்கள் பிரதர். ஹாப்பி தீபாவளி, இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். கௌஷிக சொட்டரு போட்டுன்னு பட்டாசு வெடிக்காத, காலில் செப்பல் போடணும் வெடி. நதிச காலில் செப்பல் போட்டுக்க, நெருப்படும்.
நிறைய சப்பல் எத்தனாயா?
நைஸ் நீ செப்பல் போட, சவுஸ் நீ செப்பல் செப்பல் போட்டுக்க. கௌஷிக சொட்டரை கைட்ட, சொட்டரை கைட்ட.
தண்ணி நல்லா சுட்டுருச்சுதான்.
போய் ஓட்டு.
ஆ அதுவும் ஒட்டும் தான். காட்டன் துணியே போட்டுக்க,
இது
எல்லாமே ஒட்டும் தான் அதுவும்.
இன்னொன்னு ஒட்டாதே, இதுதான் ஒட்டாது.
ஆ அது போடு.
எதையும் இப்போதைக்கு குளிச்சுட்டு போய் ட்ரெஸ்ஸை மாத்து. ஐம்பது துணி மாத்தி மாத்தி போடுங்க. அந்த ட்ரெஸ்ஸை மாத்து போய் குளி போ. ஃபர்ஸ்ட் குளி. தண்ணி தலையில இருந்து சீக்கிரம் வேண்டிய வரேன்.
ஆறுமுகம் சகோ இனிய இரவு வணக்கம், சாரி இனிய காலை வணக்கம், இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தம்பிங்கெல்லாம் பட்டாசு வெடிச்சிட்டு இருக்காங்க.
எங்க போய் போகணும் வச்சுட்டு போற சந்துல போய் முத்தமான வெடிக்கும் போகணுமா? வச்சுட்டு காலால ஒதிக்கிறாரப்பா.
யார் கௌ கௌஷிகா
வச்சு நல்லும் இது முளக்கப்பட அடிச்சா ரெண்டு. ஏய் கையில் எடுக்காரா
இல்லை கிணத்து மோட்டர் இறக்கி இறக்கியாச்சா?
எங்க பழப்பெல்லாம் போட்டு கொண்டு போய் பண்ணாங்க.
சொல்லுப்பா.
அதெல்லாம் தண்ணியெல்லாம் சிந்திச்சு
ஆ ஆ
அது ஓட்டையாண்ட அறுத்துட்டு அதை சொர போட்டோம். கப்ளிங் அது அதெல்லாம் குறைஞ்சி போய் திரும்ப அடிச்சாலும் திரும்ப அடிச்சாலும்
மோட்டரை கொண்டு வச்சாச்சா? காயில் கட்டி கொண்டு வச்சாச்சு.
மோட்டர் காய கட்டில பழுப்பு தெரிஞ்சு போச்சு. மோட்டர் காயில் கட்டணும் நான் கைட்டு விட்டானா என்னன்னு அது தெரியாது.
காயில் கட்டினாங்களா என்னன்னு தெரியல.
ம்
ம் ஊற்றுமா. ஆறுமுகம் அனுசேகர் அவர்களுக்கு அன்பான இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். மிக்க நன்றி, மிக்க நன்றி ப்ரோ. சாரி சின்ன கேசவன் ஹாய், தீபாவளி வாழ்த்துக்கள் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். போர் மோட்ரு அது தண்ணி ஊற்றலான்றாங்க. கிளப்புனாலாம் தண்ணி ஊற்றிச்சான்.
ம்
அப்புறம் பார்த்தா திரும்பி நிறுத்திட்டு கிளப்புனா தண்ணி ஊற்றலையா? வெறும் மோட்ரு அவனுக்கு. ஏய் இங்கே வாடா, இங்கே வாடா, இங்கே வந்து போய்டா, இங்கே வாடா. கௌஷிகா தம்பி பொசவன் வைக்கிறான்னா தம்பி கூட நின்று அவனை பற்ற வைக்க விட, நீ கூட நில்ல.
சோ சார் டிஃபன் பாக்ஸ் வேணும் பாயா கேட்டா அந்த அட்டையை வாங்கிட்டே வா. ஆறுமுகம். தீபாவளி வகைகள் எல்லாம் சாப்பிடுங்கள் கொண்டாடுங்கள் தீபாவளி ப்ரோ. இவர் தான் நம்ம நடுத்தம்பி. நடுத்தம்பி சின்ன தம்பி தான் வந்துட்டு இருக்காரு. இருங்க. இவர் வந்து நடுத்தம்பி, இவர் வந்து சின்ன தம்பி. சோசா ஏ இங்க வா, இங்க வா. சோ நதியா, நதியா ஹாப்பி தீபாவளி சொல்லு.
Happy Diwali.
ம் நீ சொல்லு ஹாப்பி தீபாவளி.
Happy Diwali.
இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள் சொல்லு. ம் நீ சொல்லு. இனிய தீபாவளி நல்வாழ்த்து, இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
நீ நீ சொல்லு. இரு இரு தம்பி சொல்லு. இனிய
இனிய தீபாவளி
தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள். நீ வாங்கண்ணா, நீ வாங்க முடியாது. முடிக்காம
பட்டாசு இந்த பத்தி பத்தி பக்கத்துல பக்கத்துல வச்சுனாக்க பத்திக்கும். ம் அது அது வந்து பால் போடுறாங்களா அவங்களுக்கு கொடுக்கட்டும். எவ்வளோ பால் கேளு ஆயாட்டா? எவ்வளோ பால் கேட்பான்? முந்நூறு பால் எயிட்டு வந்து. சரி, முந்நூறு பாலா?
மூடி
மூடி ஆயா வச்சிருக்கோம் பாரு. அது நான் தான்
ஆச்சு.
ஆயா வச்சுருக்கேன். கையில் பத்தி குச்சி, அந்த கையில் பத்தி குச்சி. ஆ பார்த்து நாடா. சௌசா சௌரிசா பொசோன வைக்கக்குள்ள அண்ணனை கூட வச்சுன்னு வெடி இது பொசோன வைய. செப்பல் போட்டு வீட்டுல இருப்ப கூடாது. என்னய்யா வெளியில மண்ணு தானே போ, மண்ணில் தானே போட்டுன்னு போயிட்டு வரா. எங்கடா கௌஷிகே தம்பி கூப்பிட்றான் பாரு.
காலை வணக்கம் சகோ, சாப்பிட்டீங்களா? நலமா? லைக் போட்டு விட்டேன். அசோக் குமார் சேலம். ப்ரோ உங்கள் வீடியோலாம் நான் பார்த்துருக்கேன், நல்லா தான் போடுறீங்க. டெய்லியும் போடுங்க சரிங்களா? டெய்லியும் போடுங்க ப்ரோ. அசோக்குமார் ப்ரோ ஆ டெய்லியும் போடுங்க. உங்களுடைய வீடியோ போட்டிருக்கேன், இதை பார்த்துட்டு தான் இருக்கேன். சேலம் அசோக்குமார். மோகன் குணராஜா. ம் மோகன் குணராஜ் ஹாய் ஹலோ வணக்கம் வணக்கம். இனிய காலை வணக்கம். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீபாவளி திருநாள் வாழ்த்துக்கள். ஜி மோகன், கோவில்பட்டி. நாங்கள் வந்து விழுப்புரம் மாவட்டம் ப்ரோ, விழுப்புரம் மாவட்டம் சரிங்களா? நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் லைக் போடுங்க, லைக் போட்டு. ம் அசோக்குமார் சகோதரி எங்கே நலமா? தீபாவளி நல்வாழ்த்துக்கள் சகோதரிக்கு சொல்லுங்கள். ம் ஓகே, கண்டிப்பாக சொல்கிறேன். சகோதரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளது வந்து நம்மளுடைய நம்மளது வந்து பால் ஸ்டோர் இருக்குது. சிஸ்டர் வந்து சிஸ்டருடைய அவங்களுடைய தாய் வீட்டில், அவங்க அம்மா வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பால் கட பால் எடுத்துகிட்டு வர போயிருக்காங்க. நதிசா, நதி, நதியா, என்ன கையில் வச்சிருக்கா? என்ன கையில் வச்சிருக்கா? பொசனை எங்கள் கையில் வச்சிருந்தியா? செப்பலை மாற்றி போடுற போற. நான் மாற்றி போடுறேன். தப்பா போடுறா, தப்பு. நீ கீழே வச்சு போடுறான் அப்படியே. ம் பாரு, தப்பா போட்டுருக்க. சிஸ்டர் வந்து பால் எடுத்து வர போயிருக்காங்க ப்ரோ. கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் வாழ்த்துக்கள் சொன்னீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக சொல்கிறேன். ஓகேங்களா பிரதர்? அங்கே சேலத்தில் வந்து மழை பெஞ்சிட்டு இருக்கா சொல்லுங்கள். இங்கே நம்ம ஊரில் வந்து மழை இல்லைங்க சரிங்களா? நம்ம ஊரில் வந்து மழை இல்லை. மானம் வந்து மேகமூட்டத்தோடு தான் இருக்குது, மழை இல்லை, பரவாயில்ல. தீபாவளி கொண்டாட கொண்டாடுவதற்காக வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் இடைவெளி கேப் கேப் விட்டுருக்கு. பரவாயில்ல, பசங்களை வந்து நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க தீபாவளியை. இரவு ஒன்பது மணிக்கு லைவ் போடுவேன் பாருங்கள். கண்டிப்பாக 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 பார்க்குறேன் ப்ரோ. ஆனால் ஒன்பது மணிக்கு நாங்கள் லைவ் போட்டோம்னா கொஞ்சம் அவங்க லைவ் பார்க்குறது கொஞ்சம் கஷ்டம் தான். இருந்தாலும் நம்ம வந்து அதிகமாக இப்போது இப்போதைக்கு வந்து கொஞ்சம் லைவ் போடுறதில்ல. கொஞ்சம் இப்போ ஒரு ஆடு மாடுகள்லாம் வச்சுருந்தா ரொம்ப சிரமமாக தான் இருந்துச்சு. திரும்ப வந்து நோய்கள் வந்து நெட்டு சுற்றுது. ஆமாம் ப்ரோ, நெட்வொர்க் ப்ராப்ளம், என்ன பண்ணுறது? வீட்டுக்குள்ளே இருந்தால் அந்த நெட்வொர்க் கிடைக்கிறதில்ல. நானுமே வந்து வெளியில் எழுந்திரிச்சு போய் நெட்வொர்க் வந்து சரி செய்ய முடியாது. அதனால் வந்து குழந்தைகள்லாம் வந்து கொஞ்சம் பட்டாசு வந்து சேஃப்டியாக வெடிக்க சொல்லுங்கள். நேற்று நேற்று இரவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம வீட்டுக்கு எழுத்தபடி ஒரு குழந்தை, ஒரு தம்பி வந்து பார்த்தீங்கன்னாக்கா பட்டாசு வந்து வெடிக்க விட வந்து ஏதோ கல்லில் ஏதோ பட்டாசு வெடிச்சிருக்காரு. அங்கே அந்த கல் பட்டாசு வெடித்து அந்த கல் வந்து இந்த இடத்துல வந்து அடித்து காயமாகி ரொம்ப இதுவாகிடுச்சு, காயமாகி இந்த ஹாஸ்பிட்டல் எடுத்து போயிட்டு கட்டு போட்டு வந்தாங்க. அதனால் வந்து குழந்தைங்களை வந்து கொஞ்சம் சேஃப்டியாக வந்து ஒரு லிட்டர் சொன்னாங்களா, அரை லிட்டர் சொன்னாங்களா? ஒரு லிட்டர். இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும். இனி மீண்டும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். Okay, tata, bye, see you, thank you.